அனைவருக்கும் வணக்கம். இன்று காலையிலிருந்து சென்னையில் கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் அமலாக்கத்துறை தீவிர சோதனை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக சமீபத்திலே மத்திய பிரதேசத்தில் இருபது குழந்தைகள் மரணத்திற்கு காரணமான கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தை தயாரித்த ஸ்ரீசன் நிறுவனத்தினுடைய நிறுவனர் உரிமையாளர் ரங்கநாதன் அவர்களுடைய இல்லம், அது மட்டுமல்லாமல் தமிழக அரசு அதிகாரிகள், மருத்துவத்துறை சார்ந்த இரண்டு அரசு அதிகாரிகளுடைய இல்லத்திலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. இருபது குழந்தைகளுடைய மரணம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை மட்டுமல்லாமல் இந்தியாவையே உலுக்கி போட்ட செய்தி. ஏனென்றால் இன்னைக்கு மருந்து எந்த அளவிற்கு மக்கள் அதை பயன்படுத்துகிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். மருந்தை பயன்படுத்தாத மக்களே இல்லை, வீடே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் மருந்துகளை இன்றைக்கு பயன்படுத்தி வருகிறார்கள். அதிலும் குழந்தைகளுக்கு அதிக அளவிலே மருந்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் இங்கே இருந்து வருகிறது. அப்போது இருமல் சிறப்பு குடித்ததால் குழந்தைகள் இறந்து போய்விட்டார்கள் என்றால், அப்படி என்றால் நாளை நம் பிள்ளைகளுக்கு என்ன மாதிரியான மருந்தை நாம் கொடுக்க வேண்டும் என்கிற பெரிய ஒரு அச்சத்தில் ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் பெற்றோர்களும் இருக்கக்கூடிய சூழல்ல அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தார், ரங்கநாதன். அவர் மத்திய பிரதேச காவல்துறையால் கைது செய்யப்பட்டு விசாரணை வலயத்திற்குள் இருந்து வரக்கூடிய சூழல்ல அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் களம் இறங்கியிருப்பது பெரும் எதிர்பார்ப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அமலாக்கத்துறையுடைய இந்த சோதனையை பொறுத்த வரைக்கும் ரங்கநாதனுடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய சோதனை என்பதை தாண்டி அரசு அதிகாரிகளுடைய இல்லத்திலும் சோதனை நடந்து வருகிறது. அப்போ அதுதான் கூடுதல் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே இந்த சம்பவத்தில் இரண்டு அரசுகளும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை வைத்த வண்ணம் இருக்கிறது. தமிழக அரசு மத்திய அரசின் மீது குற்றச்சாட்டை வைக்கிறது, மத்திய அரசு தமிழக அரசின் மீது குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைக்கிறது. அப்போ உண்மையிலேயே யார் தான் இந்த மரணத்திற்கு பொறுப்பு என்கிற ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி சமீபத்தில் வெளியானது என்னவென்றால், இந்த ஸ்ரீசன் நிறுவனம், மருந்து உற்பத்தி நிறுவனத்தினுடைய உற்பத்தி எப்படி நடக்கிறது என்று பார்த்தால் ரொம்ப கொடூரமான முறையில் நடக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பிபிசி மிகச்சிறப்பான ஒரு கள ஆய்வை செய்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தொழிற்சாலையில் அந்த மருந்து உற்பத்தி செய்யக்கூடிய பகுதி எல்லாமே எப்படி இருக்குன்னா, அந்த தொழிற்சாலையே எப்படி இருக்கு அப்படின்னா எந்த விதமான சுகாதாரமும் இல்லாமல் சுகாதார சீர்கேடோடு இருக்கிறது. இந்த பகுதியை பார்க்கிற போது அது வந்து ஒரு மருந்து உற்பத்தி செய்வதற்கான எந்த விதமான ஒரு தகுதியும் இல்லாத ஒரு நிறுவனமாகத்தான் இந்த நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக அங்கே வந்து அந்த நிறுவனத்தில் வந்து தண்ணி வசதி கூட இல்லையா, வெளியிலிருந்து தான் தண்ணீர் எடுத்து வருகிறார்களாம். அந்த தண்ணீர் கூட சுத்திகரிக்கப்படாமல் தான் தண்ணீர் பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து இந்த மருந்தை தரம் சரிபார்ப்பதற்கான ஒரு வசதி கூட அந்த இடத்துல இல்லை. கழிவு நீரெல்லாம் அப்படியே சுத்திகரிக்கப்படாமல் வெளியேற்றப்படுகிறது என்று சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை பிபிசி அடுக்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே தமிழக அரசு அங்கே ஆய்வு செய்துவிட்டு கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தி ஐந்து விதிமீறல்கள் அங்கே நடந்ததாக அறிவிப்புகள் எல்லாம் வெளியானது. அதிலே முப்பத்தி ஒன்பது விதிமீறல்கள் மிகவும் தீவிரமானவை என்கிற செய்திகள் எல்லாம் வெளியானது. அப்போது எல்லோருக்கும் எழுந்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இத்தனை மரணங்கள் நடந்ததற்கு பிறகு நீங்கள் ஆய்வு செய்கிறீர்கள், ஆய்வு செஞ்சுட்டு இத்தனை விதிமீறல்கள் நடந்திருக்கிறது சொல்லி இப்போ நீங்கள் சொல்றீங்க, அந்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதாக சொல்கிறீர்கள். இரண்டு அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். மருத்துவத்துறையை சார்ந்த இரண்டு அதிகாரிகள், கார்த்திகேயன் மற்றும் தீபா ஜோசப் என்கிற இரண்டு அதிகாரிகளை நீங்கள் சஸ்பெண்ட் செய்திருக்கிறீர்கள். ஏன் இவ்வளவு நாளும் இந்த நடவடிக்கையை நீங்கள் எடுக்கலை? அதற்கான காரணம் என்ன? இருபது மரணம் உங்களுக்கு தேவைப்படுகிறதா? ஒரு மருந்து நிறுவனத்தை ஆய்வு செய்வதற்கு, மருந்தை மருந்தினுடைய தரத்தை பார்ப்பதற்கு இருபது உயிர் உங்களுக்கு தேவைப்படுகிறதா? இரு இந்த இருபது உயிரும் போகலைன்னா என்ன ஆயிருக்கும்? நீங்கள் இந்த சோதனையும் நடத்தி இருக்க மாட்டீர்கள். அப்படி என்றால் தமிழ்நாட்டினுடைய மருத்துவத்துறை எந்த அளவிற்கு ஒரு நிர்வாக சீர்கேடோடும் கவனக்குறைவோடும் இருக்கிறது என்கிற கேள்விகள், விமர்சனங்கள் எல்லாம் அதிக அளவிலே எழுந்த சூழல்ல தான் அமலாக்கத்துறை களமிறங்கியிருக்கிறார்கள். அமலாக்கத்துறை எதற்காக களமிறங்கியிருக்கிறார்கள் என்று கேட்டால், இந்த மருந்து நிறுவனம் இருக்கிறது இல்லையா, இவர்கள் வந்து வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் அதிக அளவிலே மருந்துகளை ஏற்றுமதி செய்கிறார்களாம். அதிலே சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை கருதுகிறதாம். அதன் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அப்படி என்றால் அமலாக்கத்துறைக்கு ரங்கநாதன், அந்த நிறுவனத்துடைய உரிமையாளர், ஏற்கனவே காவல்துறையால் கைது செய்யப்பட்டு விசாரணை வலயத்திற்குள் இருக்கிறார் இல்லையா, அவர் ஒருவேளை சில தகவல்களை கொடுத்திருக்கலாம். அப்ப அதன் அடிப்படையில் கூட அமலாக்கத்துறையினுடைய சோதனை இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் கார்த்திகேயன் என்கிற அந்த அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் இல்லையா, கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அவருடைய இல்லத்தில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியதாகவும் அதில் சில முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் இங்கே மருத்துவத்துறையில் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கலாம் என்கிற ரீதியில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவதாகவும் செய்திகள் எல்லாம் வருகிறது. ஆனால் அமலாக்கத்துறை தரப்பில் இதுவரை அதிகாரப்பூர்வமான எந்த விதமான செய்திகளும் அவர்கள் வெளியிடவில்லை. சோதனை எல்லாம் நடந்து முடிந்ததற்கு பிறகுதான் அமலாக்கத்துறை எப்போதும் அப்படிதான் அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார்கள். இப்போ இந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனை தேவை என்று கேட்டால் உறுதியாக தேவை, அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. ஏனென்றால் இது இந்த நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, உயிர் சம்பந்தப்பட்டது, குறிப்பாக குழந்தைகளினுடைய உயிர் சம்பந்தப்பட்டது. இந்த நிறுவனம் இத்தனை நாள் இயங்கி இருக்கவே கூடாது. அப்போ இந்த நிறுவனம் எப்படி இயங்கியது, இந்த நிறுவனத்தில் ஏன் சோதனைகள் நடத்தப்படவில்லை, இந்த அதிகாரிகள் ஏன் ஆய்வு செய்யவில்லை என்கிற கேள்விகள் எல்லாம் எழுகிறது. அந்த கேள்விக்கான விடை கிடைக்க வேண்டும் என்றால் தமிழக அரசு அதற்கான விடையை தரமாட்டார்கள். ஏனென்றால் இங்கே குற்றச்சாட்டை தமிழக அரசின் மீதுதான்.
அப்போ தமிழக அரசு மீதே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது என்றால் அப்போ அந்த குற்றச்சாட்டிற்கு தமிழக அரசு உண்மையிலேயே நேர்மையான ஒரு அரசாக இருந்திருந்தால் தமிழக அரசு அதற்கான விளக்கங்களை கொடுத்து தெளிவுபடுத்தி எப்போதோ நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். இந்த அளவிற்கு கொண்டு வந்திருக்க மாட்டார்கள் தமிழக அரசு. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அப்போ மாநில அரசின் மீதே இங்கே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிற போது அப்போ அமலாக்கத்துறை வந்தாலாவது ஏதாவது உண்மை கிடைக்குமா என்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஆனால் அமலாக்கத்துறை வந்து உண்மையை சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் ஒரு நேர்மையான அமைப்பா என்று பார்த்தால் எத்தனையோ வழக்குகளை நாம் பேசியிருக்கிறோம், எத்தனையோ செய்திகள் குறித்து பேசியிருக்கிறோம். அமலாக்கத்துறையினுடைய சோதனை குறித்து அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு தொடங்கி எத்தனையோ திமுகவினுடைய அமைச்சருடைய சொத்து குவிப்பு வழக்கில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் இவர்கள் வருவார்கள், பரபரப்பான செய்தியை வெளியிடுவார்கள். சமீபத்தில் டாஸ்மாக் விவகாரம் கூட அப்படிதான் பரபரப்பாக பேசுவாங்க, ஏதோ ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பது போன்று பேசுவார்கள். ஆனால் அதன் பிறகு என்ன ஆகும் என்று தெரியாது, அமலாக்கத்துறை அப்படியே அமைதியாகி விடுவார்கள். அதே போன்று இந்த சோதனையிலும் அமலாக்கத்துறை அமைதியாகி விடுவார்கள் என்பதுதான் நம்முடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏனென்றால் அமலாக்கத்துறையினுடைய வரலாறு அப்படிப்பட்டது. ஆனால் அப்படி அமைதி ஆகாமல் உண்மையிலேயே நேர்மையான முறையில் விசாரணையை நடத்தி இந்த மருந்து நிறுவனத்தின் பின்னால் என்னென்ன மோசடிகள் நடந்தது, எந்தெந்த அதிகாரிகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், குறிப்பாக தமிழக அரசினுடைய அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கான விடையை அமலாக்கத்துறை கொடுத்ததென்றால் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே அமலாக்கத்துறை ஒரு நன்மதிப்பை பெறும். இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, ஒரு ரெண்டு நாள் சோதனை நடத்தி பரபரப்பாக செய்தியை வெளியிட்டு விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய்விடுவோம் என்றால் மறுபடியும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே அமலாக்கத்துறை அம்பலப்பட்டு தான் போகும். ஒரு புறம் அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனை நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல, இன்னொரு புறம் இந்த தோல்வி யாருடைய தோல்வி, யார் இதற்கு பொறுப்பென்றால் தமிழக அரசின் மருத்துவத்துறை தான் இதற்கு பொறுப்பு. இது தமிழ்நாட்டினுடைய மருத்துவத்துறையின் தோல்வி. இவர்கள் தொடர்ந்து பேசுவார்கள், தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பு எப்படி எப்படி இருக்கிறது தெரியுமா, வட இந்தியாவில் போய் பாருங்க, பீகாரில் போய் பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் போய் பாருங்க, மத்திய பிரதேசத்தில் போய் பாருங்க, குஜராத்தை போய் பாருங்கள். குஜராத்தையும் தமிழ்நாட்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால்தான் தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு எந்த அளவிற்கு தரமான மருத்துவ கட்டமைப்பாக இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அவர்களுடைய ஆட்சியில் இன்றைக்கு தமிழ்நாடு அல்ல, வட இந்தியா அல்ல, ஒட்டுமொத்த உலகமே இன்றைக்கு தமிழ்நாட்டை காரி உமிழக்கூடிய ஒரு இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கு சர்வதேச அரங்கில் தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. இது சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்கள் என்னதான் மத்திய பிரதேச அரசின் மீது மற்ற ஒன்றிய அரசின் மீது குறையை சொல்லி கொண்டிருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை, ஒரு மருந்து உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனத்தில் உயிரை காவு வாங்கக்கூடிய மருந்துகள் உற்பத்தி செய்யப்படுகிறது என்றால் அது யாருடைய பொறுப்பு? அதற்கு யார் பொறுப்பேற்பது? இது போன்ற நிறுவனங்கள் இங்கே இயங்குவது யார் பொறுப்பேற்பது? தமிழக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். நீங்கள் தான் சரியான முறையில் ஆய்வு செய்து இது போன்ற நிறுவனங்கள் உண்மையிலேயே மக்கள் நலன் நலனில் அக்கறை கொண்டு இயங்குகிறதா, இல்லை வெறும் லாப நோக்கத்தோடு முறைகேடுகளில் ஈடுபடுகிறதா, சுகாதாரத்தோடு பாதுகாப்பு வசதிகளோடு இது இருக்கிறதா, எல்லாவற்றையும் கண்காணிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு இருக்கிறது. அந்த இடத்தில் தமிழ்நாடு அரசு தோல்வி அடைந்திருக்கிறது. மருத்துவத்துறையின் சுகாதாரத்துறையினுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் நீங்கள் மற்ற அரசுகள் மீதே கை காட்டி கொண்டிருக்க போகிறீர்கள்? ரெண்டு பேரை சஸ்பெண்ட் செஞ்சீங்க இல்லையா? ஏன் சஸ்பெண்ட் செய்தீர்கள் ரெண்டு அதிகாரிகளை? தவறு நடந்திருக்கிறது. இந்த தவறை முன்கூட்டியே இதை கண்டுபிடித்து இந்த தவறு நடக்காத வண்ணம் பார்க்க வேண்டிய அதிகாரிகள் தங்களுடைய வேலையை சரிவர செய்யலை, அதனால் அந்த அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்தீர்கள் இல்லையா? அப்படி என்றால் அது யாருடைய தவறு? உங்களுடைய தவறு தான். நீங்கள் அதிகாரிகளை சஸ்பெண்ட் செஞ்சுட்டு நீங்க தப்பிட்டீங்க. ஆனால் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் தான். நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீங்க பாருங்க, தமிழ்நாட்டில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எந்த துறையில் தவறு நடந்தாலும் அந்த துறையை சார்ந்த அதிகாரிகள் மட்டும்தான் தண்டிக்கப்படுவார்கள். காவல்துறையில் தவறு நடக்குதா, எஸ்பி டிரான்ஸ்ஃபர், இல்லை காவல் ஆய்வாளர் டிரான்ஸ்ஃபர், இல்லை என்றால் சஸ்பெண்ட். அதே போல் மருத்துவத்துறையில் நடக்கிறதா, அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர், இல்லை என்றால் சஸ்பெண்ட். ஆனால் இந்த துறையினுடைய அமைச்சர்கள் இந்த அதிகாரிகளுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கிறதோ அதை விட கூடுதல் பொறுப்பு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் மா சுப்பிரமணியன் அவர்கள் பதவி விலக வேண்டும். இதற்கு மேலும் நீங்கள் இந்த துறையினுடைய அமைச்சராக இருந்து நீங்கள் என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? இது போன்ற தவறுகள் நடக்காமல் தடுப்பதற்காகத்தான் நீங்கள் அமைச்சர். நடந்ததற்கு பிறகு நடவடிக்கை எடுப்பதற்கு மட்டுமல்ல. இது நடந்திருக்க கூடாது. இன்னும் எத்தனை உயிர்? அப்ப இது போன்று எத்தனை நிறுவனங்கள் முறைகேடுகளோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லா நிறுவனங்களும் ஆய்வு செய்யப்பட வேண்டும், ஆய்வு செய்யப்பட வேண்டும். அதை நீங்க செய்யுங்க. இப்ப நீங்கள் இந்த தவறு நடக்காத வண்ணம் தமிழ்நாடு அரசு கவனித்திருந்ததென்றால் அது தமிழ்நாட்டிற்கும் பெருமை. இது போன்ற அமலாக்கத்துறையெல்லாம் இங்கிருந்து வர வேண்டிய அவசியமே இருக்காது. அமலாக்கத்துறை ஒன்றிய அரசினுடைய ஒரு கைப்பாவையாகத்தான் இருந்து செயல்படுகிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். திமுக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டும் அதுதான், அதில் உண்மையும் இருக்கிறது. நாமும் அதைத்தான் சொல்கிறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. ஆனால் அவர்களுக்கு ஏன் இந்த வாய்ப்பை நீங்கள் கொடுக்கிறீர்கள்? அமலாக்கத்துறைக்கு எதற்கு இப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுக்க வேண்டும்? முன்கூட்டியே நீங்கள் தடுத்து நிறுத்தி இருந்தீர்கள் என்றால் தமிழ்நாடு அரசை தானே மக்கள் பாராட்டியிருப்பார்கள். ஆனால் அதை நீங்கள் செய்யலை. இப்போ நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்கள் வந்து அந்த நிறுவனத்தை மூடுவதற்கான முயற்சியில் இருக்கிறோம் என்று இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னா, இப்போ கூட நீங்கள் சொல்லலைன்னா நீங்கள் இருந்து எதற்கு எதற்கு என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? அப்போ அந்த நிறுவனத்தோடு பழியை போட்டு முடிச்சிடணும், அந்த அதிகாரிகளோடு பதி பழியை போட்டு முடிச்சிடணும். இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய, கண்காணிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மீது பழி விழுந்துடக்கூடாது.
இதற்கு முழு பொறுப்பு ஏற்கனவே நான் சொன்னது போல் இந்த திராவிட மாடல் அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல அரசு மருத்துவமனைகளில் சரியான மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லாமல் இருக்கிறது. பணி நேரத்தில் மருத்துவர்கள் இல்லாமல் இருப்பாங்க. எவ்வளவோ பாதிப்புகள், எவ்வளவோ குறைபாடுகள், மருந்து தட்டுப்பாடு இருக்கும், அவ்வளவு முறைகேடுகள் நடக்கிறது அரசு மருத்துவமனைகளில். ஒரு தரமற்ற ஒரு நிலையில் தான் தமிழ்நாட்டின் அரசு மருத்துவமனைகள் இருக்கிறது. அதற்கு சான்று என்ன வேண்டும்? அதற்கு சான்று என்னன்னா ஒரே ஒரு சான்று போதும். இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் யாராவது அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார்களா? அது சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், ஏன் முதலமைச்சராக இருக்கட்டும், அவர் கூட தன்னுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் போய் அவர் சிகிச்சை பெற மாட்டார். தனியார் மருத்துவமனைக்குத்தான் அவர் செல்வார். ஏன் ஏனென்றால் அரசு மருத்துவமனைகளினுடைய தரம் அந்த அளவுக்கு தான் இருக்கிறது. ஆனாலும் இவர்கள் சொல்வார்கள், தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பை பாருங்கள் என்று சொல்லி. தனியார் மருத்துவமனைகளினுடைய கட்டமைப்பை பெருமிதம் பேசுவதற்கு இல்லை அரசு, அதற்காக அது உங்களுடைய வேலை இல்லை. அரசு மருத்துவமனைகளினுடைய கட்டமைப்பை பற்றி பேசுங்கள், அதுதான் அரசு பெருமையாக சொல்ல வேண்டிய ஒன்று. இப்போ அந்த இடத்தில் அரசு கோட்டை விட்டிருக்கிறது. இனியேனும் தமிழ்நாடு அரசு மருத்துவத்துறையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அரசு மருத்துவமனைகள் தரமானதாக மாற்றப்பட வேண்டும். அதை செய்யுங்க. எல்லோருக்கும் சரியாக சமமாக தரமாக மருத்துவத்தை இலவசமாக கொடுங்க. நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், மகளிருக்கு இலவசமாக பேருந்தில் பயணம் செய்ய வாய்ப்பு கொடுக்குறோம். யார் கேட்டது? தரமான மருத்துவத்தை கொடுங்க, தரமான கல்வியை கொடுங்க, தரமான குடிநீரை கொடுங்க. இதை எல்லாவற்றையும் எல்லோருக்கும் சமமாக இலவசமாக கொடுங்க. இதைத்தான் இலவசமாக கொடுக்கணுமே தவிர இலவசமாக மக்கள் கேட்காததை நீங்கள் கொடுக்காதீர்கள். இங்கே மருத்துவம் வியாபாரமாகிவிட்டது, உயிர் வணிகமயமாகிவிட்டது. அப்போ அதை வைத்து இந்த நிறுவனங்கள் இது போன்ற மோசடிகளில் தான் ஈடுபடுவார்கள். சரி, அதையாவது கட்டுப்படுத்தலாம்னா அதையும் இவர்கள் கட்டுப்படுத்தலை. இனியேனும் தமிழ்நாடு அரசு இது போன்ற நிறுவனங்களை இழுத்து மூடிவிட்டு மருத்துவத்துறையில் கூடுதல் கவனம் செலுத்தி மக்களுடைய உயிரை பாதுகாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்கள்.